ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னையோட தினத்தை நான் மறக்க முடியாது. போன மாதம் இதே தினம்தான் என்னோடய அத்தை இறந்த தினம். போன மாதம் இந்நேரத்துக்கெலாம் ரொம்பவே கஷ்டத்தில் இருந்தோம். அதோட நாளாக தான் இன்றைக்கி நான் அனுசரிக்கிறேன். அதனால் நேற்று நல்ல ஒரு மாசிட்டு, அதுக்கு முன்னாடி கமாண்ட் செக்ஷன் எதுக்கு நம்மளுக்கு சின்ன சின்ன வின்னிங் எப்படி கிடைக்குது அப்படின்றது என்றைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நான் சொன்ன ஆரம்பத்திலேயே கமாண்டு செக்ஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். கமாண்டில் வேல்யூ, கமாண்டோட வேல்யூ வந்து உங்களுக்கு தான் அது ப்ராஃபிட். எந்த அளவுக்கு நீங்கள் உங்ககிட்ட இருந்து என்ன என்கிட்ட தெரியப்படுத்தணும், என்ன என்கிட்ட கம்யூனிட்டி என்ன கம்யூனிகேஷன் வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை பார்த்து தான் நம்மளோட வீடியோ தரத்தையும் நம்மளோட கணிப்பு தரத்தையும் அதை உயர்த்துறதுக்காக பயன்படும். ஓகேங்களா? நேற்றுமே வந்து சொல்லி வச்ச மாதிரி ஒரு சின்ன கிளிப்பை ப்ளே பண்ணலாம். ஸோ இடையில நான் ப்ளே பண்ண அதை ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறேன். அதை நான் ப்ளே பண்ணுறேன், கேளுங்க.
எட்டு இருபத்தி எட்டில் வந்து சுற்றி இன்னைக்கு நின்னா இங்கே இருக்க ரெண்டு எண்பத்தி ஆறில் வந்து சுற்றி ரெண்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஆறு. ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த பேட்டர்னில் இம்பார்ட்டன்ட். இதில் இருக்கிறதுல இன்னைக்கு வரக்கூடிய ஏபிபிசிஎஸ்சி நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு இருபத்தி எட்டு. இது ஒன்று தான் நான் திரும்பி போட்டிருக்கேன், இருபத்தி எட்டு. இது ஓகேங்களா? இது இன்னைக்கு வரலாம். இன்னைக்கு வந்து
ஸோ நம்ம சொன்னது தொண்ணூறு சதவீதம் சுற்றி சுற்றி எப்படி நின்னாலுமே மிஷினில் இந்த எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டை தான் வந்து இம்பார்ட்டன்ட் பண்ணி சொன்னேன். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா பேட்டர்ன்லேயும் அந்த மாதிரி தான் வந்திருக்கும். ஸோ இங்கே ஒரே ஒரு ஒன்பது அப்படின்றது மாறி போயிடுச்சு, இங்கே ஒரு எட்டு. ஓகேங்களா? எண்பத்தி ஒன்பது அப்படின்னு கணக்கு போட்டாலும் இருந்தாலும் இங்கே இருக்கிறத வரைக்கும் பிசி கணக்கு போட்டாலுமே சுற்றி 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 இந்த எண்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு தான் இருக்கும். ஸோ அதை தான் நான் சொன்னேன், தொண்ணூறு சதவீதம் சொன்னேன். ஓகேங்களா? தொண்ணூறு சதவீதம் நான் சொன்னேன். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஃபாலோஅப் நம்பரையும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இதை வந்து ஃபோர் டி ஃபாலோஅப் தான் நம்ம வந்து எடுத்து கொடுப்போம். அதனால் ஃபோர் டி ஃபாலோஅப் இதுதான். ஓகேங்களா? நேற்று வின்னிங் வாங்கின நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கெல்லாமே இன்றைக்கி ஒரு டாஸ்க். ஓகேங்களா? நார்மலாக எனக்கு வந்து கமாண்ட் மூலமாகவும் ஒரு விஷயம் யோசித்து பாருங்கள். நம்ம மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும், மற்றவங்களுக்கு சாப்பாடு, இது எனக்கு ஏதாவது தேவை, எனக்கு ஒரு பண தேவை, நான் பசங்களுக்கு ஸ்கூல் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், இல்லை எனக்கு ஒரு கடன் தொல்லை அப்படின்னா நான் உங்ககிட்ட உரிமையாக நான் கேட்டு வாங்கிடுவேன். இப்போதைக்கு இப்போதைக்கு எந்த தேவையும் இல்லை. ஆனால் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், இந்த வின்னிங் வாங்கியிருப்பீங்க இல்லையா, வின்னிங் நேற்று ஏதாவது மறைமுகமாக ஏதோ ஒரு வின்னிங் வாங்கியிருப்பீங்க அப்படின்னு உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். அந்த நபர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினேழு சேட்டில் ஒரு கணிப்பு நான் ஸ்பெசிஃபிக்காக டெலிகாஸ்ட் பண்ணுறேன். இல்லை நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன், ஆனால் கால் பண்ண வேண்டாம்.
ஸ்பெசிஃபிக்காக ஒரு நம்பர் எடுக்கிறேன். அதுக்கு உண்டான டாஸ்க்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு சாப்பாடு. நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு ஐநூறுரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு ஐநூறுரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஆயரூபா வராமல் இருந்திருக்காது. ஓகேங்களா? டெஃபினட்டாக ஆயரூபா வராமல் இருந்திருக்காது யூஸ் பண்ணவங்களுக்கு. அதனால் உங்களுக்கு ரொம்ப குறைந்தபட்ச டாஸ்க்கு ஒரு அஞ்சு சாப்பாடு உங்கள் கையால் உங்கள் பகுதியில் டைம் இருக்குது இன்னும் நிறைய மதிய வேலை சாப்பாடு. ஓகேங்களா? இந்த மதிய வேலை சாப்பாடு, ஏன்னா இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சேனலால் எல்லா பகுதியிலும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பேர் அஞ்சு அஞ்சு பேர் கணக்கு வச்சுருந்தா கூட, குறைஞ்ச குறைஞ்சபட்சம் ஐம்பது பேர் அஞ்சு அஞ்சு பேர் கணக்கு வச்சா கூட ஒரு ஐநூறு சாப்பாடு ஆச்சு. ஒரு ஐநூறு ஆதரவற்ற நபர்கள் இன்றைக்கி சாப்பிடுவாங்க. நான் குறைஞ்சபட்சம்னு சொல்கிறேன். நீங்கள் பத்து சாப்பாடு இல்லை ஐம்பது பேருன்றதே கம்மி. ஏன்னா நேற்று பார்த்தாங்க நிறைய பேர் பலன் பெற்றிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் பயன் பலன் பெற்றிருப்பீங்க. ஆயிரம் பேருமே ஒரு அஞ்சு அஞ்சு கணக்கு வச்சா நம்ம வந்து எவ்வளோ பேருக்கு இன்றைக்கி சாப்பாடு கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் ஒரு விஷயத்த மனசில் ஏற்றிக்கிங்க. அன்றைக்கே நான் சொன்னேன், அந்த கோவிலுக்கு போகிறது, தேவாலயமாக போகிறதாலும் மசூதி போகிறதாலும் எந்த கோயிலுக்கு போகிறதாலும் எதுக்குன்னா நல்லதை வேண்டுறதுக்கு. அந்த கோயிலுக்குன்னு நம்ம போனோம்னா ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நம்மளுக்குள்ளே உருவாகும். ஏன்னா கோயிலில் வந்து எல்லாருமே எல்லாத்துக்காகவும் வேண்டுதலுக்காக வரும்போது எல்லோரும் நல்ல மனசோட ஒரு குளிச்சுட்டு சுத்தபத்தமாக கோயிலுக்கு ஒரு பக்தியாக, அது வந்து மசூதியாக இருந்தாலும் சரி, தேவாலயமாக இருந்தாலும் சரி, ஒரு கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த இந்து கோயிலாக இருந்தாலும் சரி, சுத்தபத்தமாக தான் கோயிலுக்கு வருவாங்க. ஏதோ தூங்கி எழுந்துட்டு அப்படியே கோயிலுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் யாரும் வரமாட்டாங்க. அப்போது அவங்களோட வேண்டுதல் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்று அதான் அன்றைக்கே சொன்ன மாதிரி, ஒன்று ஏதோ ஒரு குழந்தைய ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கலாம், இல்லை கல்யாணத்துக்காக வாங்கின கடனாக இருக்கலாம், ஏதோ பிரச்சனை எக்ஸட்ரா, பசங்களை நல்லா படிக்கணும், படிக்க வைக்கணும், ஃபீஸ்க்கு ரெடி பண்ணணும், ஒரு நல்ல விஷயத்தை வேண்டுறதுக்காக கோயிலுக்கு வரும்போது அந்த கோயிலில் இருந்து நம்மளுக்கு போனால் ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும்ல. அந்த மாதிரி தான் நீங்கள் மற்றவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரும்போது அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை, தம்பி நீங்கள் நல்லா இருக்கணும், ஐயா நீங்கள் நல்லா இருக்கணும், அம்மா நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம்லாம் நல்லா இருக்கணும், நான் இவ்வளோ பசியோடு இருந்தால் நல்லா இருக்கணும். அந்த நல்லா இருக்கணுன்ற வார்த்தை கடவுளோட அனுகிரகத்தில் கடவுளே உங்களுக்கு நேராக இறங்கி வந்து சொன்னாலும் அந்தளவுக்கு எஃபெக்ட் இருக்காது. ஸோ இவர்கள் அதாவது பசியோடு ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தோம் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க மனதார உள் மனது அடி மனதில் இருந்து வரக்கூடிய வார்த்தை உங்களை மென்மேலும் மேம்படுத்தும். உங்களுக்கு நல்லது நடக்கும், லக்கு கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை வாழ்வாதாரமே மாறுறதுக்கான ஒரு ஃபார்முலா தான் இந்த இயலாதவர்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவே தெரியாமல் நிறைய பேர் நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கோம். அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பிகிட்டு இருக்கோம். அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பின்னு இருந்தால் இங்கே எதுவுமே நடக்காது. அதுக்கான பலன் என்ன பண்ண, அதுக்கான விதை என்ன பண்ண, ஒரு மரம் வளரணும்னா என்ன பண்ணணும்?
விதையை போடணும். விதையை மட்டும் போட்டு போட்டால் போதுமா? அதாவது உனக்கு இன்றைக்கி நல்லது நடக்கணும்னா நீ உதவி பண்ணிட்டா மட்டும் போதுமா? அது ஒரு ப்ராக்டிக்ஸாக எடுத்துக்கணும். ஒரு தொப்பை குறையும், தினமும் நடக்கணும் அப்படின்னா தினமும் நடந்தால் தான் தொப்பை குறையும். ஒரு நாள் ஒரு பத்து நாள் பத்து கிலோமீட்டர் போகிறது, ஒரே நாளில் பத்து கிலோமீட்டர் போயிட்டு வந்து பத்து நாள் ரெஸ்ட் எடுத்தால் தொப்பை குறையாது. ஸோ எல்லா விஷயத்திலும் ஒரு ப்ராக்டிக்ஸ். ஒரு ஒரு மரத்துக்கான விதையை வச்சா மட்டும் மரம் வந்து காட்டில் இருக்க மரம் மாதிரி வளர்ந்துராது. ஒரு வீட்டில் இருக்க தினமும் தண்ணி ஊற்றணும், அதை பராமரிக்கணும், பூச்சி ஏதாவது வருதான்னு பார்க்கணும், அதுக்கான பூச்சிக்கொல்லி அடிக்கணும், இவ்வளோ விஷயத்த பண்ணணும். ஒரு தொப்பை குறைக்கணும். காலையில் ஒரு ப்ராக்டிஸாக அஞ்சு மணிக்குலேருந்து ஆறு மணி சூரியன் உதயமாகறதுக்குள்ளே எழுந்துக்கணும்னா அந்த டைமுக்குள்ளே தான் எழுந்துக்கணும். அந்த டைமுக்குள்ளே இவ்வளோ குறிப்பிட்ட கிலோமீட்டர் நான் நடக்கணும்னா அந்த குறிப்பிட்ட கிலோமீட்டர் நடக்கணும். இதை தினமும் பண்ணணும். அதே மாதிரி உதவி பண்ணுறது ஒரு நாளைக்கு பண்ணிவிட்டு மறுநாளைக்கு நிறுத்துறது கிடையாது. நம்மளால் எப்பப்பெல்லாம் முடியுமோ, அதாவது நான் அந்த நபர் திருப்பியும் கமெண்ட் பண்ணுற போகிறார், அவருக்காக நான் சொல்கிறேன். உங்களுக்கு மிஞ்சினது தான் தானம். உங்கள் வீட்டில் உங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னா ஃபஸ்ட்டு அதை பூர்த்தி பண்ணுங்கள். அதை பூர்த்தி பண்ணிவிட்டு, இல்லை இன்றைக்கி எனக்கு லாட்ரியால் எனக்கு வந்து இத்தனை பர்சன்டேஜ் கிடச்சிது, இத்தனை பர்சன்டேஜ்லேருந்து நான் இத்தனை பர்சன்டேஜ் ஒதுக்குறேன், எனக்கு இதனால தான் காசு கிடச்சிது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுங்க. எல்லாருமே தயவு செஞ்சு அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடுங்க. நம்ம என்ன என்னைக்கு வீடியோவில் நல்லதை நினச்சி நல்லதை பண்ண சொல்லி நம்ம ஒரு வீடியோ போடுறோமோ அன்றைக்கி எல்லாமே நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும். உங்களுக்குமே அது நல்லது நடக்கும். காலையில் எழுந்தவொடனே யாராவது உங்களை திட்டிட்டா உங்களோட மனநிலை எப்படி இருக்குது? ஸோ அன்றைக்கி ஃபுல்லாமே போச்சுடா, காலையில் நேரமே சரியில்லடா, இவன்கிட்டலாம் பேச்சு வாங்கிட்டேன், இவன் முகத்தில் முழிச்சிட்டேன், அவன் முகத்தில் முழிச்சிட்டேன்ட்டு அன்னைக்கு நாளை நம்ம எப்படிலாம் வருத்திக்கிறோம். ஸோ அப்போ காலையில் எழுந்து ஒரு நல்லதை பண்ணி பாருங்கள். அந்த நல்லது மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு அதை அனுபவிச்சா தான் தெரியும். அதை அனுபவித்து பாருங்கள். ஓகேங்களா? நல்லது செய்யுங்க, நல்லது பண்ணுங்க, நல்லது நடக்கும். நடக்கலைன்னா கமெண்ட் செக்ஷனில் என்னை எவ்வளோ கேள்வி வேணால் கேளுங்க, ஆனால் நல்லதை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு உங்களுக்கு பலன் கிடைக்கலன்னா என்னை கமெண்ட் செக்ஷனில் எவ்வளோ கிழி கிழிக்க முடியுமோ அவ்வளோ கிழி கிழிச்சு விடுங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு விஷயத்தை நான் பண்ண வைக்கிறேன், இங்கேருந்து ஒருத்தன் பார்த்தசாரதி ஒருத்தன் எல்லா ஸ்டேட்லேயும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஏதோ ஒரு அனாதை ஆதரவற்றவர்களுக்கு சாப்பாடு கிடைக்குதுன்னா எவ்வளோ கேள்விகளை நான் வாங்கிக்க தயாராக இருக்கேன். எனக்கு ரொம்ப நாளாக ஆசை தான் உங்கள் எல்லாருக்கும் லைவில் வந்து நான் இந்த வீடியோவையே வந்து லைவ் வீடியோ, அதாவது லைவ் வீடியோன்றதால என்னோடய முகத்தை காமிச்சு உங்ககிட்ட பேசணும். எவ்வளோ வீடியோஸ் நான் பார்க்குறேன், எவ்வளோ வீடியோஸ் எவ்வளோ வியூஸ்லாம் போகுது. நம்ம எடுத்துக்கின டாப்பிக்கு இந்த மாதிரி டாப்பிக்கு நம்ம எப்படி நம்ம வீடியோ நம்ம எல்லாரையும் பார்த்து பேசுறது, நம்ம நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறோம், நல்லதை பண்ணணும்னு நினைக்கிறோம். எவ்வளோ விஷயம் எவ்வளோ பேர் பண்ணுறாங்க, அதெல்லாமே வந்து ஒரு வியூஸில் ரீல்ஸில் எல்லாமே ஓடுது. நம்ம ஒரு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் எங்கே பார்த்தாலும் நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு பத்து பேராவது வயிறார சாப்பாடு சாப்பிட்றாங்க.
இதை நான் என்னால் நான் அடித்து ஆணித்தரமாக சொல்ல முடியும். என்னால் ஒரு பத்து பேர் ஏதோ ஒரு பகுதி இன்றைக்கி ஒரு ஐநூறு பேர் சாப்பிட போகிறாங்க. ஏன்னா அதுக்கான டாஸ்க்கு தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு சாட்டில் ஒரு சாட்டு பேட்டர்ன் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறது ரெண்டாயிரத்தி பதினைந்து. அதுக்காக எங்களுக்கெல்லாம் ஏன் பிரதர் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா நீங்கள் இன்னும் வின்னிங் வாங்கலை அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க. நான் வாங்கினா உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுவீங்க. அடுத்த கேள்வியே அதுதான், அது பதிலாக தான் இருக்கும். ஸோ வாங்கினவர்களுக்காக ஒரு டாஸ்க்கு. உங்களுக்கும் இதே மாதிரி எடுத்து கொடுத்தா நீங்கள் வின்னிங் வாங்கணும்னா அதுக்கப்புறம் உங்களுக்கும் நான் அதே மாதிரி எடுத்து தரேன். ஓகேங்களா? டெஃபினட்டாக உதவி பண்ணணும்னு நினைக்கிறவனை நம்ம தூண்டி விடணும், அதை பண்ண வைக்கணும். அதுதான் என்னோட இதில் வந்து வின்னிங் வாங்காதவங்க என்னை எவ்வளோ கேள்வி கேட்டாலும் பரவாயில்ல. ஏன்னா என்னடா இவன் இப்படி இருக்கானே, வாங்கினவனை இதை பண்ண சொல்கிறானே, வாங்கினவனுக்கே இவன் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்கிறானே ஒரு நம்பரை அப்படின்றது யார் என்ன நினச்சாலும் நினச்சிக்கிங்க, எனக்கு கவலையே இல்லை. ஏன்னா நான் ஆயிரத்தெட்டு பேர்கிட்ட ஆயிரத்தெட்டு கேள்விகளை நான் வாங்கினாலுமே இன்றைக்கி ஒரு விஷயத்தை நடக்க வைக்க போகிறேன், நடக்க வச்சிருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ நேற்று வின்னிங் வாங்கினவங்க ஒரு ஆள் அஞ்சு சாப்பாடு உங்கள் பகுதியில் வாங்கி கொடுத்துட்டு எனக்கு தெரிவிக்கணும். அதாவது நீங்கள் கொடுக்கறத தெரிவித்தாலும் ஓகே, அட்லீஸ்ட்டு கடைக்காரங்க கிட்ட பில்லு கரெக்டாக கொடுப்பாங்கல்ல, நீங்கள் யார் யாருக்கு கொடுக்க போகிறீங்கன்றதை தெரிவித்தாலும் ஓகே, கொடுத்ததை நீங்கள் எனக்கு ஃபோட்டோ போட்டாலும் ஓகே. இல்லை பிரதர் அது கொடுக்குற போது நம்ம கொடுத்து ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப அது மனசு கஷ்டமாக இருக்கும், அதுக்கு உதவியே பண்ணாமலே இருந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல. அட்லீஸ்ட் அந்த பில்லு நீங்கள் வாங்குனீங்கன்றது எனக்கு தெரிஞ்சால் போதும். அந்த மாதிரி பில்லு எனக்கு வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து மார்க் பண்ணி வச்சுருக்க சார்ட்டை எடுத்து கொடுக்குறேன். நம்ம இன்றைக்கி ஒரு ஐநூறு பேருக்கு சாப்பாடு போடுவோம். ஓகேங்களா? அவங்கவுங்க பகுதியில் அவங்கவுங்க கையால் அவங்கவுங்க ஒரு ஐநூறு பேருக்கு, அதாவது அஞ்சஞ்சு பேர், ஒரு ஐம்பது பேர், குறைஞ்சபட்சம் ஐம்பது பேர். ஆனால் கண்டிப்பாக ஐம்பது பேருக்கு மேலே தான் இருப்பீங்க. ஸோ யார் யாரெல்லாம் உதவி பண்ணுறீங்களோ கமாண்டு போட்டிங்கனாலே நான் உங்கள் கமாண்டில் பின் பண்ணி தனியாக உங்களுக்கு நான் நம்பர் டெக்ஸ்ட் பண்ணுறேன். தனியாக உங்களுக்கு வரா மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணி தனியாக டெக்ஸ்ட் பண்ணுறேன். ஸோ உதவியை பண்ணிவிட்டு கமாண்ட் செக்ஷனில் கமாண்டு பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்லா மனசில் ஏற்றி வச்சுக்கிங்க. இன்றைக்கி ஒரு ஐ அட்லீஸ்ட் ரொம்ப ரொம்ப குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு பேராவது எல்லா மாவட்டத்துலேயும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் எல்லா ஸ்டேட்ஸ்லையும் எந்தெந்த ஸ்டேட்ஸ்லையும் நம்ம வீடியோ பார்த்து நீங்கள் பலன் அடைஞ்சிங்க அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியாது. ஆனால் அப்படி நீங்கள் பலன் அடைஞ்சி இருந்தால் உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் இந்த ஒரு அஞ்சு சாப்பாடை நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம இன்றைக்கி வீடியோவில் போகலாம். இன்றைக்கி இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா ப்ளஸ் கம்பெனிக்கான வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ்ஸுக்கான ஒரு சிறந்த கணிப்பை பார்க்குறோம். அந்த சிறந்த கணிப்புக்கும் சிறந்த கணிப்பு நீங்கள் உதவி பண்ணிவிட்டு தெரிவிச்சிங்கன்னா உங்களுக்கு நான் கண்டிப்பாக அந்த நம்பரை மட்டும் மார்க் பண்ணி நான் சொல்கிறேன்.
இரண்டாயிரத்து பதினைந்து, ஓகேங்களா? இரண்டாயிரத்து பதினைந்து இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை Karunya plus Kerala lottery கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து கீழே இருந்து மேல் வரிசை நேற்று வந்த லாஸ்ட்டு நான்கு இலக்கம் வந்து எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ரெண்டு எயிட் நைன் எயிட் டூ நான்கு இலக்கம் வந்து நான் நேற்று வந்த லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட்டு. அதில் எயிட்டி டூ மிகப்பெரிய ஒரு மாஸ் ஹிட் ஆகிருக்கும். ஏன்னா ரொம்ப நம்பருமே நம்ம கொடுக்கல. Eighty two eighty six twenty eight eighty டூவை உல்ட்டா பண்ணி டுவெண்ட்டி எயிட்டாக சொன்னேன். ஸோ சொன்னதை செய்யுங்க, கண்டிப்பாக நானும் சொன்னதை உங்களுக்கு செய்வேன். இன்றைக்கி நம்ம சேனல் மூலமாக ஒரு ஐநூறு பேர் வயிறார சாப்பிடுவாங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான வீடியோவை நான் துவங்குறேன். என்ன மாதிரி கமாண்டாக இருந்தாலும் கமாண்டு பண்ணுங்கள், நான் அதை ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கேன். என்னை திட்டுறா மாதிரி இருந்தால் கமாண்டாலும் பரவாயில்ல, நான் உங்களை பதிலுக்கு எதுவும் கேட்க மாட்டேன். காரியம் நடந்தால் சரி, நான் வாயை மூடிக்கிட்டு அமைதியாக தான் இருப்பேன். எனக்கான விஷயம் இன்றைக்கி அவங்கவுங்க பகுதியில் நடக்கணும், அவ்வளோதான். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது ஐம்பத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பதுன்னு ஒரு க்ளூ நம்பர் இருக்குது. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த க்ளூ நம்பர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த க்ளூ நம்பரை மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடக்கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி, வின்னிங் வாங்கினவங்களாக இருந்தாலும் சரி, வாங்காதவங்களாக இருந்தாலும் சரி, புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, பழைய சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் நான் எதுவுமே வாங்கலை, எதுவுமே கிடைக்கல, என்னால் எதுவும் பண்ண முடியலன்னு நினைக்கிற நபர்களாக இருந்தாலும் சரி, ஐம்பத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பதை வந்து இன்றைக்கி மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு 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 வேளை மிஷினில் சுற்றி நான் கொடுக்கக்கூடிய மார்க்கிங்கில் கொடுக்கக்கூடிய எந்த கணிப்புமே வராமல் இந்த க்ளூ நம்பர் கணிப்பு வந்தால், ஏன்னா என்னோடய மெயின் செட்டில் தொண்ணூற்றி ஒன்பது அறுபத்தஞ்சி வரா மாதிரி ஒரு பேட்டர்னில் இருக்குது. இதை நான் டைப் பண்ணி போடலை. இதை ஸ்கிப் பண்ணவங்களுக்கெல்லாம் இந்த நம்பர் தெரிய வரத்துக்கான வாய்ப்பு ஒரு துளி ஒரு பர்சன்ட்டு கூட கிடையாது. அதாவது ஸ்கிப் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ நான் சொன்ன அந்த ஃபோர் டிஜிட் நம்பர் கண்டிப்பாக யாருக்குமே தெரிய வரத்துக்கான வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு நான் இந்த பக்கம் பார்க்குறது ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கு அறுநூற்றி எழுபத்தி எட்டு அப்படின்ற க்ளூ நம்பர். ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கு அறுநூற்றி எழுபத்தி எட்டு. எப்படிடா இவன் இந்த க்ளூ நம்பரை மார்க் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஸோ சிம்பிள். இதை வந்து ஒவ்வொரு வீடியோலையும் நான் வந்து உங்களுக்கு உணர்த்திட்டு சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த பேட்டர்ன் நல்லா உன்னிப்பாக கவனிங்க. ஆறு அஞ்சு ஆறு ஒன்பது அஞ்சு ஆறு ஒன்பது, அந்த அஞ்சு ஆறு ஒன்பதுக்கு ஆறு ஏழு எட்டு. தெள்ள தெளிவாக பொறுமையாக நிறுத்தி நிதானமாக சொன்னோம் அப்படின்னா அஞ்சுக்கு ஆறு, ஆறுக்கு ஏழு, ஒன்பதுக்கு எட்டு. இது ஒரு க்ளூ நம்பர். அதாவது அதோட அப்படி ஏதோ ஒரு சொம் ஒரு சொந்தம், ஒரு சம்பந்தம், ஒரு ரிலேஷன்ஸ் அந்த நம்பருக்கு இருக்குது. அப்போது அஞ்சுக்கு அடுத்தவன் ஆறு, ஆறுக்கு அடுத்தவன் ஏழு, ஒன்பதுக்கு முன்னவன் எட்டு. ஓகேங்களா? அதான் ஆறு ஏழு எட்டு அஞ்சு ஆறு ஒன்பது. இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு நோட் பண்ணியிருப்பேன். ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த ஆறு ஒன்பது ஒன்பது அந்த பக்கம் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ப்ளஸ்ஸு, அதாவது அஞ்சு ஆறுக்கு ஆறு ஏழு. அப்போ இந்த பக்கம் ஃபஸ்ட்டு வந்து மைனஸில் போகுது, ஆறுக்கு அஞ்சு, அப்போ ரெண்டு ஒன்பதுக்கு ரெண்டு சைபர். ஓகேங்களா? உங்களுக்கு டெஃபினட்டாக தெரியும் இது எல்லாமே மைனஸ், இது எல்லாமே ஒன்று மைனஸ் ரெண்டு ப்ளஸ்ஸு. ஒன்பதுக்கு ஜீரோக்கு அடுத்த எண்ணு, கீழே எண்ணு போனால் எட்டு. ஓகேங்களா? ஜீரோக்கு அடுத்த எண்ணு வந்து ஆறு. அதே மாதிரி இங்கே அஞ்சு ஆறுக்கு அடுத்த எண்ணு ஆறு ஏழு. ஸோ இந்த க்ளூ நம்பரை தெள்ள தெளிவாக பாருங்கள். உங்கள் க்ளூ நம்பர் வந்து சில பேருக்கு இன்னமும் புரியாமவே இருக்கிறீங்க. ஸோ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ரெடியூஸான நம்பர் தான், ரொம்ப கம்மி நம்பர் வந்து ரொம்பவே கம்மி. ஓகேங்களா? ரொம்ப கம்மியான நம்பர் தான் நம்ம கொடுக்கணும்னு இப்போ ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அது வருது இல்லை, ஏன்னா கெப்பாசிட்டி இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிறத அந்த கட்டத்தில் என்னெல்லாம் இருக்கோ அதை எழுத்து எழுதிக்கிங்க. அதை நம்ம டைப் பண்ணி போடும்போது மற்றவங்களுக்குலாம் வருத்தமாக இருக்குது, என்னால் இவ்வளோ நம்பர்லாம் யூஸ் பண்ண முடியாது, இவ்வளோ டிக்கெட் செலெக்ஷன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. ஸோ அந்த வருத்தத்தை போக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் நோட் பண்ணணும், மார்க் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் மார்க் பண்ணிக்க, நான் எழுத மாட்டேன், இதில் எழுதவே மாட்டேன். உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குது, இவ்வளோவா நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா இது எல்லாமே கீழே இருந்து மேலே எழுதிக்கிங்க. ஏன்னா பேட்டர்ன் வந்து கீழேருந்து மேலே தான் போகுது, அதனால் கீழேருந்து மேலே இதை எழுதிக்கிங்க. என்னோடய கணக்குக்கு நான் உங்களுக்கு நோட் பண்ணுறது வந்து முப்பத்தி எட்டு நாற்பத்தி ஆறு, முப்பத்தி எட்டு நாற்பத்தி ஆறு. அடுத்தது இருபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு. இதில் ஒரு என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, இந்த நம்பர் மேலேருந்து கீழே போட்டாலும் அதே மாதிரி தான் வரும். ரெண்டு ஏழு நாலு ரெண்டு. இதை தான் நம்ம வந்து இதை வந்து உல்ட்டா பண்ணி போட்டால் ரெண்டு நாலு ஏழு ரெண்டு. ஓகேங்களா? அப்போது ஃபோர் செவன் டூன்றதை கொஞ்சம் ப்ரையாரிட்டி கொடுக்கணும். ஏன்னா இதை தான் நான் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். இது வந்து இந்த பக்கம் பேட்டர்ன்லேயும் வருது, அதாவது இந்த பக்கம் பேட்டர்ன்லேயும் வருது, இந்த பக்கம் பேட்டர்ன்லேயும் வருது. ஓகேங்களா? இது வந்து இந்த சைடு பேட்டர்ன்லேயும் வருது, அந்த சைடு பேட்டர்ன்லேயும் வருது. அதனால் இம்பார்ட்டன்ட் பண்ணிக்கணும். அப்போ இது ரெண்டுத்துக்கும் பொது எது? நாலு. ஓகேங்களா? இது ரெண்டுத்துக்கும் பொது எது? நாலு. அப்போவும் நம்ம வந்து ஆல் போர்டு வந்து நாலு அப்படின்ற கணக்கில் எடுக்கலாம். நாலு. ஓகேங்களா? ஆல் போர்டு வந்து நாலு இந்த கணக்கில் எடுக்கணும். அப்போனா எழுபத்தி நாலு எண்பத்தி நாலு வருது. எழுபத்தி நாலு எண்பத்தி நாலு இதில் வருது. ஓகேங்களா? அப்போ இது வே இதை தாண்டி பொதுவானது எழுபத்தி ரெண்டு. அப்போ அந்த பக்கம் பொதுவானது நாற்பத்தி ஆறு. அப்போது எண்பத்தி ஆறு ஓகேங்களா? எண்பத்தி ஆறு இதை தான் வந்து இங்கே சுற்றி சுற்றி வரும். எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டுன்னு வருது. ஓகேங்களா? ஆறு நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம். ஆறு நம்பரில் இம்பார்ட்டன்ட் நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆறு நம்பரை நீங்கள் லிமிட்டாக யூஸ் பண்ணாலே எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். இதில் நான் பேசிக்காக இது இங்கே இருக்கிறது நீங்கள் ஃபுல்லாக ட்ரை பண்ணணுன்ற அவசியம் மெயினு ரொம்ப இல்லை. என்கிட்ட ரொம்ப வருத்தமாக இருக்குது. பிசி பேட்டர்னில் மட்டும் ட்ரை பண்ணிங்கன்னா இன்னும் சுலபமாக இருக்கும் பிசி பேட்டர்ன். ஏன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பிசி பேட்டர்னுக்கு பேட்டர்னில் ப்ரோக்ராம் பண்ண மாதிரி தான் இன்றைக்கி மிஷினில் சுற்றி நிற்க போகுது அப்படின்ற மாதிரி என்னோடய கணக்குக்கு இன்றைக்கி தொண்ணூற்றி எட்டு சதவீதம் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இன்றைக்கி ஒரு ஃபோர் டிஜிட் ஹிட் ஆயிரும் அப்படின்றது தான் என் மைண்ட் செட்டு. முப்பத்தி எட்டு நாற்பத்தி ஆறு இருபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு. அங்கே ஒன்று திருப்பி எழுதணும்ல, அதை எழுதுறேன். ரெண்டு ஏழு நாலு ரெண்டு. இதை மட்டும் ஏன் விடணும்? ஆறு நாலு எட்டு மூணு. ஓகேங்களா? இது எல்லாமே திருப்பி எழுதப்பட்டது. ஆனால் இரண்டு நம்பர்கள் மட்டும்தான் நான் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். இரண்டு நம்பர்லேயும் ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன், நானூற்றி எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? இதை வந்து இன்றைக்கி நம்ம வந்து இன்றைக்கி ஒரு ஹிட் ஆகும் அப்படின்னா இன்றைக்கி மிஸ் பண்ணவங்க, நேற்று போட்டவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல ஹிட்டு கிடச்சிரும். ஓகேங்களா? எல்லா விஷ விஷயத்தையும் வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயம் ஜனங்களுக்கு நம்ம நல்ல விஷயத்த பண்ணோம்னா நம்மளுக்கு கடவுள் நல்லதாகவே கொடுப்பார், எல்லாத்தையுமே நல்லதாக கொடுப்பார். ஓகேங்களா? அதை வந்து என்னோட என்னோட எனக்கு பொறுத்த வரைக்கும் அது நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய விஷயம். அதை வந்து நம்ம நம்ம நல்லது செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லது கண்டிப்பாக நடக்கும். நம்ம நல்லது நினைக்கிறோம், நாலு பேருக்கு நம்ம உதவி பண்ணணும்னு நம்ம மனசார நம்ம நினச்சிட்டாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்லது வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது அதை ஸ்டாப் பண்ணவே முடியாது. நம்ம மற்றவன் நல்லா இருக்கணும், மற்றவன் சாப்பிட்ணும், எனக்கு நான் சாப்பிட்டா மட்டும் பத்தாது, அடுத்தவனும் சாப்பிட்ணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உள் உள் மனதோடு நினைக்கணும். ஏதாவது விளம்பரத்துக்காகவோ வீடியோக்காகவோலாம் நினைக்கலாம் கூடாது. நினச்சா உள் மனதோட அந்த விஷயத்தை நினைக்கணும், அந்த விஷயத்தை நம்ம செய்யணும். செய்ய முடியலையா என்னைக்கு செய்வோம், என்னைக்கு செய்வோம், என்னைக்கு செய்வோம் ஏங்கிட்டே இருக்கணும். இதை நான் பண்ணுறேன், இந்த விஷயத்தை நான் பண்ண போகிறேன், எப்பா என் பகுதியில் இவ்வளோ பேருக்கு நான் சாப்பாடு வாங்கி தரேன், நேற்று அஞ்சு வாங்கி கொடுத்தேன், இன்றைக்கி நான் பத்து வாங்கி தருவேன், அதுக்கப்புறம் இதே ஒரு பழக்கமாக வச்சுப்பேன். வாரமானால் சனிக்கிழமானா இந்த கோயிலாண்ட போயிட்டு நான் சாப்பாடு போடுவேன், வாரமானால் சனிக்கிழமானா இந்த தேவாலயத்தாண்ட போயிட்டு நான் வந்து தேவாலயத்தாண்ட வாசலில் வரக்கூடிய ஆதரவற்றவர்களுக்கு நான் கொடுப்பேன், இந்த மசூதிக்கு போகிறேன், நான் வந்து நமாஸ் போகிறேன், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் வந்து நம் மசூதிக்கு போவேன், அந்த ஒரு நாள் பழக்கம் என்கிட்ட இருக்குது, நான் வெள்ளிக்கிழமை மசூதி போவேன், வெளியே இருந்து பார்ப்பேன் எவ்வளோ பேர் ஆதரவற்றோர் இருப்பாங்க, அவங்களுக்கு நான் ஒரு சாப்பாடு போடுவேன் அப்படின்ற மாதிரி ப்ராக்டிக்ஸாக வந்து உங்களுக்குள்ளே வந்துடணும். ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. தினமும் உங்களை பண்ண சொல்ல ஏதாவது ஒரு நாள் வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ புதன்கிழமையோ வியாழக்கிழமையோ எந்த ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. அன்னைக்கு உங்களால் முடிஞ்சதை முடியாதவங்களுக்கு கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கோ உங்கள் சொந்தக்காரங்களுக்கோ இவங்களுக்கெல்லாம் நான் கொடுத்து உங்களை உதவி பண்ண சொல்லலை.
ஸோ முடியாதவங்களாக யாராவது இருந்தாங்கன்னா, உங்கள் கண்ணில் பட்டாங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். அதோட பலன் நம்ம வீடியோ மூலமாக, கணிப்பு மூலமாக, கெஸ்ஸிங் மூலமாக நல்ல வின்னிங் நம்பராக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் பார்த்தசாரதி. நன்றி, வணக்கம்.